வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். தில்லி மக்களின் மேம்பாட்டிற்கு பிஜேபி பாடுபடும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் திரு சந்திரகுமார் வெற்றி பெற்றார். முதலீட்டாளர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் உகந்த வகையில் சுங்க வரிகளில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். கடற்படைக்கு வலு சேர்க்கும் வகையில் ரோந்து மற்றும் பயிற்சி கப்பல்களை கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தத்தில் பாதுகாப்பு அமைச்சகம் கையெழுத்திட்டுள்ளது. ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணிக்கு எதிரான காலிறுதி ஆட்டத்தில் விதர்பா அணி முதல் இன்னிங்ஸில் ஆட்ட நேர இறுதியில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று அறுபத்து நான்கு ரன் எடுத்துள்ளது. இனி விரிவான செய்திகள். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கவுள்ளது. மொத்தம் எழுபது சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் தற்போது எண்ணப்பட்டு வருகின்றன. இதில் பிஜேபி நாற்பத்தி ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஒரு தொகுதியில் முன்னிலை வகிக்கிறது. ஆம் ஆத்மி கட்சி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. காங்கிரஸ் போட்டியிட்ட அனைத்து தொகுதியிலும் தோல்வியடைந்தது. புதுதில்லி தொகுதியில் பிஜேபி வேட்பாளர் திரு பர்வேஷ் சாஹிப் சிங் தமக்கு எதிராக போட்டியிட்ட ஆம் ஆத்மியின் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு அரவிந்த் கெஜ்ரிவாலை விட நான்காயிரத்து எண்பத்தொன்பது வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றார். கல்காஜி தொகுதியில் தில்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் வேட்பாளருமான திருமதி அதிஷி ஐம்பத்தி இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்து நான்கு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். ஜங்புரா தொகுதியில் ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த முன்னாள் துணை முதலமைச்சர் திரு மணீஷ் சிசோடியா தோல்வியடைந்தார். பிஜேபி சார்பில் ரோஹிணி தொகுதியில் திரு விஜேந்திர குப்தா, கரவால் தொகுதியில் திரு கபில் மிஸ்ரா, மூர்த்தி நகர் தொகுதியில் திரு ஹரீஷ் குரானா, பிச்வாசன் தொகுதியில் திரு கைலாஷ் கலாட் உள்ளிட்ட வேட்பாளர்கள் வெற்றி பெற்றனர். ஆம் ஆத்மி கட்சி சார்பில் சதர் பசார் தொகுதியில் திரு சோம்தத், பாபர்பூர் தொகுதியில் திரு கோபால் ராய், பள்ளிமாறன் தொகுதியில் திரு இம்ரான் ஹுசைன், சீலான்பூர் தொகுதியில் திரு சௌத்ரி சுபேர் அகமது உள்ளிட்டோரும் வெற்றி பெற்றனர். இதனிடையே உத்தரப்பிரதேச மாநிலம் மில்கிபூர் சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் பிஜேபி வேட்பாளர் திரு சந்திரபானு பாஸ்வான் ஒரு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவர் தமக்கு எதிராக போட்டியிட்ட சமாஜ்வாதி கட்சி வேட்பாளர் திரு அஜித் பிரசாத்தை விட அறுபத்தோராயிரத்து எழுநூற்று பத்து வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றார். தமிழகத்தின் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் திரு சந்திரகுமார் வெற்றி பெற்றார். மொத்தம் பதிவான வாக்குகளில் அவர் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து எழுநூற்று ஒன்பது வாக்குகள் பெற்றார். அவருக்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் திருமதி சீதா லட்சுமி இருபத்து நான்காயிரத்து நூற்று ஐம்பத்தோரு வாக்குகள் பெற்றார்.
தில்லி மக்களின் மேம்பாட்டிற்கு பிஜேபி பாடுபடும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தில்லி தேர்தலில் வெற்றி பெற்றதை அடுத்து பிஜேபி தலைமை அலுவலகத்தில் இன்று மாலை கட்சி தொண்டர்களிடையே அவர் உரையாற்றினார். வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை அளித்துள்ள தில்லி மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டார். தில்லியில் வளர்ச்சிப் பணிகள் மூலமாக மக்கள் மீது அன்பை வெளிப்படுத்துவோம் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இதற்கிடையே பிஜேபியின் தலைமைத்துவம் மற்றும் தொலைநோக்கு பார்வையில் மக்களின் நம்பிக்கையை இந்த வெற்றி பிரதிபலிப்பதாக நாகாலாந்து முதலமைச்சர் திரு நெய்ஃபியூ ரியோ தெரிவித்துள்ளார். மக்களின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்வதாக ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவரும் தில்லி முதலமைச்சருமான திருமதி அதிஷி தெரிவித்துள்ளார். தில்லி சட்டப்பேரவை தேர்தலில் மாற்றத்திற்காக மக்கள் வாக்களித்துள்ளதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திருமதி பிரியங்கா காந்தி தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவு குறித்து காங்கிரஸ் சுய பரிசோதனை செய்யும் என்றும் அவர் கூறியுள்ளார். முதலீட்டாளர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் உகந்த வகையில் சுங்க வரிகளில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உள்நாட்டு உற்பத்தியாளர்களை பாதுகாக்கும் வகையில் சுங்கவரி சீர்திருத்த நடைமுறைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். அறுபது ஆண்டுகள் பழமையான வருமான வரி சட்டத்திற்கு மாற்றாக புதிய வருமான வரி மசோதா அடுத்த வாரம் மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்தார். வருமான வரி சட்டம் குறித்து வரி செலுத்துவோர் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். புதிய வருமான வரி சட்டத்தில் உள்ள பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆய்வு செய்வதற்காக இருபத்தி இரண்டு சிறப்பு துணைக்குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
கடற்படைக்கு பதினோரு ரோந்து கப்பல்கள் மற்றும் மூன்று பயிற்சி கப்பல்களை கொள்முதல் செய்வதற்காக பாரத் எலக்ட்ரானிக் நிறுவனத்துடன் பாதுகாப்பு அமைச்சகம் கையெழுத்திட்டுள்ளது. அறுநூற்று நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் இந்த கப்பல்கள் தயாரிக்கப்படவுள்ளன. இதன் மூலம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை உட்பட பல்வேறு தொழில்துறைகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு மூன்றாண்டுகளுக்கு வேலைவாய்ப்பை அளிக்கும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பாதுகாப்புத் துறையில் சுயசார்பை அடைய வேண்டும் என்ற அரசின் முயற்சிக்கு இது பெரும் பங்களிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் பாதுகாப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் இதுவரை நாற்பத்தோரு கோடிக்கும் மேற்பட்டவர்கள் புனித நீராடியுள்ளனர். மேலும் லட்சக்கணக்கான யாத்ரீகர்கள் அங்கு தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றனர். இதற்கிடையே பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பிரபலங்கள் புனித நீராடியுள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, நடிகர்கள் அனுபம் கெர், ஹேமமாலினி, ராஜ்குமார் ராவ், கிரிக்கெட் வீரர் சுரேஷ் ரெய்னா, குத்துச்சண்டை வீரர் விஜேந்திர சிங், மேரி கோம், பேட்மிண்டன் வீராங்கனை சாய்னா நேவால் உள்ளிட்டோரும் நீராடியுள்ளனர். இந்நிலையில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நாளை மறுநாள் புனித நீராடவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். போட்டி மற்றும் பொதுத் தேர்வில் பங்கேற்கும் மாணவர்களின் அச்சத்தை களையும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை மறுநாள் தேர்வுக்கு தயாராவோம் என்ற நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். மாணவர்களுடன் அவர் உரையாடவுள்ள இந்நிகழ்ச்சி மாணவர்களுக்கு பெரும் உத்வேகம் அளிக்கும் என்று தமிழகத்தின் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியர்கள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என் பேர் ஜானகி. பிரதமர் ஐயா வந்து இப்போ வர திங்கட்கிழமை வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க போறாங்க. ஸோ அதுவுமே அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம், நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
நான் நிவேதினி. பிரைம் மினிஸ்டர் இருந்துட்டு எல்லாத்துக்கும் ஸ்பீச் கொடுக்கறதா இருந்துட்டு சொல்லியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் இருந்துட்டு அதுலேருந்து நல்ல நாலேஜை கெயின் பண்ணிக்கிட்டு நல்லபடியாக எக்ஸாம்ஸ் இருந்துட்டு எழுதுவாங்கன்ற ஒரு முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
என்னோட பேர் சரண்யா. இப்போ போர்டு எக்ஸாம் வருது. நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மோட்டிவேட் பண்ணுறதுக்காக நிறைய எக்ஸாம்ஸ், சைக்கிள் டெஸ்ட் எல்லாம் நிறையவே கொடுத்துருக்கோம். பேர் இல்லாமல் அவங்க கண்டிப்பாக அட்டன் பண்ணுவாங்க. நாங்களும் அவங்கள மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கோம். Prime minister as a teachers எங்களுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மோட்டிவேஷனாக பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறது எங்களுக்கு ரொம்பவே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So thanks to Prime Minister.
Gaza பகுதியில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேலிய பிணை கைதிகள் மூன்று பேரை அண்மையில் விடுவித்தனர். இதையடுத்து இஸ்ரேல் பிடியில் இருந்த பாலஸ்தீனியர்களையும் அந்நாடு விடுவிக்க தொடங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணிக்கு எதிரான காலிறுதி ஆட்டத்தில் விதர்பா அணி முதல் இன்னிங்ஸில் ஆட்ட நேர இறுதியில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று அறுபத்து நான்கு ரன் எடுத்துள்ளது. நாக்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற விதர்பா அணி முதலில் பேட் செய்ய தீர்மானித்தது. தேசிய விளையாட்டுப் போட்டியின் ஆடவர் பத்தாயிரம் மீட்டர் ஓட்டப் பிரிவில் இமாச்சல பிரதேசத்தின் சவன் பர்வால் தங்கப்பதக்கம் வென்றார். டேராடூனில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் மகாராஷ்டிரா வீரர் கிரண் மாத்ரே வெள்ளிப்பதக்கமும் மத்திய பிரதேசத்தின் வினோத் சிங் வெண்கலப் பதக்கமும் வென்றனர். மகளிர் பிரிவில் மகாராஷ்டிராவின் சஞ்சீவனி ஜாதவ் தங்கப்பதக்கமும் உத்தரகாண்ட் வீராங்கனைகளில் ஒருவர் வெள்ளிப்பதக்கமும் மற்றொருவர் வெண்கலப் பதக்கமும் வென்றனர்.
இப்போட்டியின் பதக்கப்பட்டியலில் முப்பத்தொன்பது தங்கம் உட்பட அறுபத்தாறு பதக்கங்களுடன் சர்வீசஸ் முதலிடத்திலும், முப்பது தங்கப் பதக்கங்கள் உட்பட ஐம்பத்தெட்டு பதக்கங்களுடன் கர்நாடகா இரண்டாம் இடத்திலும் உள்ளன. தமிழகம் பதிமூன்று தங்கம் உட்பட நாற்பத்தொன்பது பதக்கங்களுடன் ஆறாவது இடத்தில் உள்ளது. I S L கால்பந்து போட்டியில் ஹைதராபாத்தில் இன்று நடைபெற்ற ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி மூன்று ஒன்று என்ற கோல் கணக்கில் முகமதன் அணியை வென்றது. கொல்கத்தாவில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள போட்டியில் சென்னை அணி ஈஸ்ட் பெங்கால் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தில்லி மக்களின் மேம்பாட்டிற்கு பிஜேபி பாடுபடும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் திரு சந்திரகுமார் வெற்றி பெற்றார். முதலீட்டாளர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் உகந்த வகையில் சுங்க வரிகளில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். கடற்படைக்கு வலு சேர்க்கும் வகையில் ரோந்து மற்றும் பயிற்சி கப்பல்களை கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தத்தில் பாதுகாப்பு அமைச்சகம் கையெழுத்திட்டுள்ளது. ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணிக்கு எதிரான காலிறுதி ஆட்டத்தில் விதர்பா அணி முதல் இன்னிங்ஸில் ஆட்ட நேர இறுதியில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று அறுபத்து நான்கு ரன் எடுத்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.